வந்து பார்த்திங்கன்னா கடை கடைக்கு நான் சப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த கடை கடைக்கு சப்ளை பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆத்தூர் செல்வம். நாம் வந்து ஆல்ரெடி வந்து ஆத்தூர் தமிழ் மோட்டிவேஷன் அப்படிங்கிற சேனலை க்ரியேட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சிறு தொழில் எப்படி ஆரம்பிக்கிறது, குறைந்த முதலீட்டில் எப்படி ஒரு தொழில் தொடங்குறது அப்படிங்கிறத பற்றி நிறைய பேசியிருந்தோம். Success Entrepreneur, success என்டர்பிரனர்னால் எத்தனை பேர் வந்து சக்ஸஸாக ஒரு தொழில் முனைவோராக மாறி இருக்காங்க அப்படின்னு தெரியல. ஸோ நாம் வந்து ஒரு தொழில் முனைவோரை உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த சேனல் வந்து க்ரியேட் பண்ண போட்டப்பட்டிருக்கு. ஸோ எப்படிடா நீ எப்படி க்ரியேட் பண்ணுவ அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, நான் வந்து அட்டை பேக்கிங் இது வந்து பார்த்திங்கன்னா கடை கடைக்கு நான் சப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கடை கடைக்கு சப்ளை பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 பேக்கெட்டு. ஸோ 10 பேக்கெட்டில் அட்டை ப்ளஸ் இந்த லேபிள் எல்லாம் பண்ணி நான் வந்து கடை கடைக்கு பார்த்திங்கன்னா 35 ரூபா 10 பீஸ், ஒரு பீஸ் வந்து 3000 ரூபா கணக்கு. ஸோ அவங்க 5 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுவாங்க. ஸோ ஒரு பேக்கெட்டுக்கு அவங்களுக்கு 1.5 ரூபா கிடைக்கும் கடைக்காரங்களுக்கு. ஸோ நான் வந்து ஹோல்சேல்லாக உங்களுக்கு வந்து நீங்கள் வாங்கி வியாபாரம் பண்ணுறதுக்கு நான் கொடுக்குற ரேட்டு பார்த்திங்கன்னா 30 ரூபா. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டை, இதுதான் ஒரு அட்டைன்னு சொல்லுவாங்க. ஒரு அட்டை பாக்கெட்டை நீங்கள் சேல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விலை 5 ரூபா. ஓகேங்களா? 100 அட்டை வியாபாரம் பண்ணாலும் உங்களுக்கு 500 ரூபா சாலிடாக. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே நீங்கள் ஆக்சுவலாக இந்த பேக்கெட்டை வாங்கி அந்த கை மாற்றுறது தான். ஸோ இதுதான் உங்களோட ஹோல்சேல் ரேட்டு. ஸோ உங்களுக்கு இது போல் இது 5 ரூபா அட்டை 10 ரூபாயிலே இருக்குது. 10 ரூபா அது வந்து பார்த்திங்கன்னா 60 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்கும். 10 பீஸ் இருக்கும். நீங்கள் 70 ரூபாய்க்கு கடைக்கு போடணும், 10 ரூபாய் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு அட்டைக்கு 10 ரூபா. ஸோ அதே 100 அட்டை வியாபாரம் பண்ணால் 1000 ரூபாய் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு என்ன தேவைகள், இது வந்து மிளகு ஜீரக அட்டை, இது வந்து பட்டை சோம்பு. இதில் வந்து பட்டை, லவங்கம், கசகசா வச்சு அந்த சோம்பு வச்சுருப்பாங்க. ஸோ பட்டை சோம்பு அட்டை இதுவும் சேம் அதே தான், 35 கடைக்கு போடுறது. ஹோல்சேல் ப்ரைஸ் 30. இதே வந்து 10 ரூபா அட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா 60. ஓகேங்களா? ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா அட்டையுமே கிடைக்கிது. இது ஏலக்காய் அட்டை. ஸோ ஏலக்காய், முந்திரி, திராட்சை, அனைத்து வகையான பொருட்களும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அட்டையின் மூலிமா நாங்கள் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம்.
சிறு தொழில் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்றவங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஆசை இருக்கும். நம்ம வந்து ஒரு பிஸ்னஸை தொடங்கணும் அப்படின்ற ஆசை இருக்கவங்க கண்டிப்பாக வந்து எங்களை அணுகுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான அளவில் குவாலிட்டி மாறாமல் நாங்கள் அதே விலைக்கு நாங்கள் கரெக்டாக தர முடியும். உங்களுக்கு தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுது இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு ஆர்டர்ஸ்லாம் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் A1 parcel இல்லைனா மேட்டூர் பார்சல் மூலிமா உங்களுக்கு வந்து டெலிவரிகள் கொடுக்கப்படும். இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக நம்மக்கிட்ட ஓடக்கூடிய அட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை அட்டை. ஸோ அந்த பிரியாணி இலை அட்டை வந்து பேக் பண்ணுறது கொஞ்சம் கடினமான ஒரு வேலையாக தான் இருக்கும். ஸோ நாம் அதையும் விநியோகம் பண்ணுறோம். ஸோ பிரியாணி இலை அட்டை, ஸோ பிரியாணி இலை. ஸோ இப்போ பிரியாணி சாப்பிட்றாதவங்களே கிடையாது இந்த ஊரில். டெய்லியுமே பிரியாணி சாப்பிட்றாங்க. அது வந்து புரட்டாசி மாதமாக இருந்தாலும் சரி, கார்த்திகை மாதமாக இருந்தாலும் சரி, பிரியாணி சாப்பிட்றவங்க லைக்கர்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ பிரியாணி இலை அட்டை இது 10 ரூபா இந்த பேக்கெட்டு. பார்த்திங்கன்னா பிரியாணி இலை இருக்கும், பட்டை லவங்கம், இதில் வந்து பார்த்திங்கன்னா கல்பாசி, கிராம்பு, மராட்டி மொக்கு எல்லாமே நாங்கள் இதை வச்சுருப்போம். ஸோ 10 ரூபாய்க்கான என்ன மதிப்போ ஸோ அதுக்கான பாக்கெட்டுகள் அட்டை பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கேமராவில் தெரியுதான்னு தெரியல. ஸோ உங்களுக்கு இதை பற்றின தனிப்பட்ட டீட்டெயில்ஸ் வேணும்னா தனியாக நான் இதுக்கு ஒரு வீடியோ பண்ணுறேன். ஸோ இந்த அட்டை உங்களுக்கு வேணும். ஸோ இந்த அட்டை அதிகமாக மூமெண்ட் இருக்குது, உங்களால் அதிகமாக தயாரிக்க கஷ்டம். ஏன்னா ஒரு ஒரு பொருள் எடுத்து எடுத்து வச்சு நாங்கள் ஆட்களை வச்சு வியாபாரம் வேலை பார்க்குறது ஈஸி. வீட்டிலேருந்து பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை. உங்களுக்கு வந்து நீங்கள் எல்லா அட்டையும் என்கிட்ட வாங்கி வியாபாரம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஆல்ரெடி அட்டை பேக்கிங் போட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அட்டைகள் நான் லேபிள் இல்லாமல் தருவேன். நான் லேபிள் ஒட்டியிருக்கேன். ஸோ இந்த லேபிள் இல்லாமல் தருவேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஏரியாவில் நீங்கள் வியாபாரம் பண்ணிக்கிறதுக்கு லேபிள் ஒட்டி நீங்கள் உங்கள் ஏரியாவில் வியாபாரம் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் நேம் அங்கே வெளியே வரும் இல்லையா? ஸோ நமக்கு தேவை ரா மெட்டீரியல் நான் வந்து மேக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேன், நான் ரெடி பண்ணி உங்களுக்கு தருவேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லேபிளை ஒட்டி நீங்கள் அங்கே வியாபாரம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான தொழில் முனைவோர்களை இப்படித்தான் உருவாக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ உங்கள் ஏரியாவில் நீங்கள் ஒரு முதலாளியாக மாறுறதுக்கு இந்த மாதிரி லேபிள் மட்டும் நீங்கள் அடித்தாலே போதும். உங்களோட ரா மெட்டீரியல் நான் தருவேன். மினிமம் ஒரு 10,000 ரூபாய் 5,000 ரூபாய்க்கு போட்டு வியாபாரம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்கள். அழகாக அடுத்தடுத்து நீங்கள் அடுத்தடுத்த படிகளுக்கு நீங்கள் ஈஸியாக போயிடலாம். இதை பேஸ் பண்ணி அடுத்து சின்னதாக உங்கள் ஏரியாவில் சின்னதாக நீங்கள் ஒரு ப்ராடக்டை ரிலீஸ் பண்ணுங்கள். உங்கள் நேமை வச்சு நீங்கள் ரிலீஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு உங்கள் ஏரியாவில் நீங்கள் தொழில் தொடங்க என்னோடய உதவி வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பொருட்களை நாம் வந்து பேக்கெட் மூலிமா நாங்கள் அழகாக நீங்கள் பேக்கெட் பண்ணி அட்டை அடித்து நீங்கள் நீட்டாகவே நாங்கள் பாருங்கள், அட்டை பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த ஒரு இதே இருக்காது, பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக பார்த்திங்கன்னா பேக்கெட் முதற்கொண்டு எல்லாமே நீட்டான நம்ம பேக்கிங் இருக்கும். உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு கொரியர் மூலிமா நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும், மேலும் இன்னும் விவரங்கள் ஏதாவது தெரியணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் டீட்டெயில் பேசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஒரு தொழில் முனைவராக உங்கள் ஏரியாவில் திகழணும், அதுதான் என்னோடய ஆசை. ஸோ நம்ம எல்லாம் ஒரு டீமாக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. நன்றி, வணக்கம்.